வாங்க வாங்க, வணக்கம்.
திரு பெரியண்ணா அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறார்.
ஆமாம்,
பெரியண்ணா சதீசீலன் அவர்கள், வணக்கம். ஆனால் நீங்கள் நதிகளை இணைக்கிறத பற்றி நிறையா பேசியிருக்கோம் நம்ம. அதே மாதிரி சத்திரியர்களை இணைக்கிறதுக்கு நீங்கள் கடிதம் எழுதினா கேள்விப்பட்டோமே, அந்த கடிதங்கள்லாம் என்ன ஆச்சு? அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்கள்.
ஆமாம், அது ஒரு பெரிய மகாபாரதம் மாதிரி நீண்டுட்டு. என்ன இங்கனோடி கருமேனி ஆறு பின்னால் அலைஞ்சோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி ஆகி போச்சு. அப்புறம் போக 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 அங்கே ஜீவநதி ஓடுது. எப்படி தாமிரபரணி இங்கே அப்படிங்கிற ஒரு ஜீவநதி ஒன்று ஓடுது. ஆஹா, நம்ம இந்த நதி தண்ணியை நம்ம பக்கத்துக்கு இணைச்சோன்னா, கொண்டு வந்தோம்னா நம்ம வாழ்ந்த மிராசுதார் வாழ்க்கையை மீண்டும் வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பங்காளிகளுக்கெல்லாம் கடிதம் எழுதுகிறேன். ஜீவநதியை மீட்டெடுப்போம், தாமிரபரணி உபரி நீரை பெற்றெடுப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி பங்காளி பேரை எழுதி 112 பேர், 12 பேருக்கு பெயரை எழுதி சத்திரியர் சத்திரியர்னு கையை தான் தேஞ்சு போச்சு சத்திரியர்னு எழுதி இன்னைக்கு 25 வருஷம் ஆகுது. வேதனைக்குரிய விஷயம். 25 வருஷத்துக்கு முன்னால் 2021 நதிகளை மீட்போம் வாங்க, தாமிரபரணி உபரிநீர் கொண்டு வாங்கன்னு சொல்லி கடிதம் எழுதி களத்தில் நிற்கிறேன் இன்னைக்கு நான். ஆனால் இது வரையிலையும் அந்த 112 பேரில் ஒரு மனுஷன் எனக்கு பதில் தரையில்லை. இன்றைக்கி நதிகளை இணைச்சாச்சு. அப்போ என்ன, நம்ம இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? சத்திரியன்னு ஒருத்தர் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிறப்பால் ஒருவன் சத்திரியன் ஆகலை. அதாவது ஒரு கவிதை ஒன்று எழுதினேன். நிலா காணாத என் முற்றத்து பெண்களை சென்னை வீதியிலே பலாச்சுளை விற்க வட்டி விட்டீர்களே பாவிகளே அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினேன். ஒரு நண்பர் இதை படித்து பார்த்துட்டு காணும் போதெல்லாம் சொல்லுவார், இதை இவ்வளோ அழகாக எழுதியிருக்கீங்களே நீங்கள், அங்கே போகலாம இங்கே போகலாமான்னு கதை. எப்படி நிலா காணாது என் குடும்ப பெண்களை, நிலா வந்தால் கூட வீதிக்கு வர மாட்டான், நிலா போன பிறகு நான் வரேன் அப்படின்னு சொல்லி தான் வருவாள். அப்படிப்பட்ட வாழ்ந்த குடும்பத்து பெண்கள் இன்றைக்கி சென்னை, கோயம்புத்தூர், அங்கே அங்கே இங்கேன்னு சொல்லி போய் பலாச்சுளை விற்கிறாங்க வீதியில் நின்று. அப்படி ஒரு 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 பின்தங்கிய நிலைமைக்கு இந்த நிர்வாகம், இந்த ஆட்சி முறை, இந்திய ஜனநாயகம் நம்மளை கொண்டு விட்டுட்டு. இந்திய ஜனநாயகத்தை இனி நம்ம நம்பினோம்னா வேலைக்கு ஆகாது. இந்த சத்திரியர்களை நம்பினா சத்திரியன்னு எழுதி கை தான் தேஞ்சு போச்சு. 112 பேர், மனம் வருத்தப்பட்டு பேசுகிறேன். 112 பேர் ஒரு கடிதம் வரக்கூடாதா? வரலாமா வரண்டாம்? மக்களை நீங்கள் சொல்லுங்கள். 112 பேருக்கு எழுதி நதிகள் தாமிரபரணி தண்ணீரை கொண்டு வருவோம் வாங்க, சிறப்பாக வாழ்வோம், பழைய வாழ்க்கை கொண்டு வருவோம் அப்படின்னு போட்ட அழைச்ச ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் பதில் சொல்லாண்டாமா? சத்திரியன் இல்லை நீ அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு மனுஷன் பதில் போட்டிருக்கான்.
அப்போது சத்திரியர்கள் என்று யாரும் பிறப்பால் பிறக்கவில்லை. எவனோ ஒருத்தன் பிறப்பான், அவனை வச்சு இந்த நாட்டை வாழ வச்சுக்கணும். அப்படி ஒருத்தன் பிறந்திருக்கான் யாருன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் கட்சி தொடங்கி 25 வருஷம் ஆகுது. எந்த அரசியல் கூட்டணியில நான் சேர்ந்தனா? சேரல. இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் எவனோ அது ரெண்டாவது, எந்த அரசியல்வாதி வீட்டில் போய் நின்று நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு ஒரு எம்எல்ஏ தொகுதி விடு, இல்லைன்னா ஒரு அது கூட இது கூடன்னு கேட்டேன்னா கேட்கல. என்னுடைய கொள்கை என்ன? கட்சி அப்படி ஒதுக்கி வச்சேன், விவசாய சங்கத்தை தொடங்கினேன். இன்றைக்கி நதிகள் இணைச்சாச்சு. இன்றைக்கி நதிகளை இணைச்சாச்சு. இதில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அது அதுக்குன்னு பிறக்கிறோம், அது அதுக்குன்னு செயல்படுறோம், வெற்றிகரமாக போயிட்டுருக்குது. அடுத்த கட்டம் என்ன? கட்சிகள் 2 கட்சிக்கு மேலே நாட்டில் இருக்கக்கூடாது. 2 கட்சிகளுக்கு மேலே நாட்டில் இருந்துச்சு என்னுடைய நிலைமை தான், சாத்தான்குளம் நிலைமை தான், ராதா என்னது கிள்ளிக்குளம் நிலைமை தான், நான் சேர்மாதேவி நிலைமை தான், திருச்செந்தூர் நாடாளுமன்ற தொகுதி, இவ்வளோ தொகுதி இல்லாமல் போயிருக்கு. இவங்க ஆட்சி பண்ணுறாங்களாம். நல்லா விளங்கிடுங்க இளைஞர்களே, நாங்கள் ஆட்சி பண்ணுறோம், அந்த ஆட்சி பண்ணுறோம், இந்த ஆட்சி பண்ணுறோம்னு சொல்லி ஆட்சியை இழந்தவனும் சொல்கிறான், ஆட்சியில் இருக்கவனும் சொல்கிறான். பார்த்தீங்கன்னா போன வருஷம் முதற்கொண்டு பல லட்சம் தென்னை மரம் பட்டிருக்கு, பல லட்சம் பனை மரம் பட்டிருக்கு, பல லட்சம் முந்திரி பட்டிருக்கு, லட்சக்கணக்கான முருங்கை அழிஞ்சிருக்கு. அதை பற்றி பேசுகிறதுக்கு ஆளே கிடையாது. அதனால் இந்திய ஜனநாயகத்தை பற்றி நான் 100% தெரிஞ்சுக்கிட்டேன். விளங்கிச்சா? சத்திரியன் ஒருத்தன் கிடையாது, அவன் இவன் ஒருத்தன் கிடையாது. எவனா ஒருத்தன் பிறப்பான், பிறந்தானா அவன் மூலம் நம்மளோட தேவைகளை நம்ம வந்து நிறைவேற்றிக்கிடணும். இதான் நான் இந்த இளைய தலைமுறைக்கு நான் சொல்கிறேன். அதனால் உங்களை வணங்கி கேட்டுக்கிடுறேன். அடுத்த கட்டம் அரசியல் கட்சி நாட்டுக்கு எத்தனை தேவை அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் ஒரு ஆள் முடிவு பண்ணி எதுவும் செய்ய முடியாது. உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். நம்ம நாட்டில் 2 கட்சிகளுமே இருக்கக்கூடாது. அதுக்கான சிந்தனையை நீங்கள் இன்றையிலிருந்தே, இப்போதிலிருந்தே, இந்த காணொலியை பார்த்த நேரத்துலேருந்தே அதை பற்றி தான் பேசணும். எப்படி கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறீங்களோ அதை பற்றி இந்த கதையை பற்றி தான் நீங்கள் பேசணும். உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். சந்திப்போம் நேரில்.